நம்ம ஊரை தாண்டி வெளிநாடுகளில் என்ன நடக்குது, வெளி மாவட்டத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிற தெரிஞ்ச அளவுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா கம்யூனிகேஷன் டெவலப் ஆயிடுச்சு. எல்லாருடைய மொபைல் கையில் என்ன இருக்குன்னா மொபைல் வச்சுருக்கிறீங்க. இன்றைக்கி மொபைலில் என்ன ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து மொபைலில் இன்றைக்கி வந்து எல்லா விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி இது சந்தை மதிப்பு எங்கே இருக்குது, யார் சந்தைப்படுத்துகிறாங்க, யார் ஃப்ளைவுட் இன்றைக்கி தயாரிக்கிறாங்க, ஃப்ளைவுட் தயாரிக்கிற கம்பெனிஸ் வந்து எத்தனை தமிழ்நாட்டில் இருக்குது, இந்த ஃப்ளைவுட் தயாரிக்கிற கம்பெனியில் வந்து யார் யார் இதை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, என்ன விலைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற நாலேஜஸை நீங்கள் கண்டிப்பாக வளர்த்துக்கணும். அதுக்கான வளர்க்குறதுக்கான பிளாட்ஃபார்ம் ஈஸியாக இருக்குது. நம்ம இத்தனை நாள் என்ன பண்ணிட்டோம்னா, நம்ம விவசாயம் பண்ணோம், ஏதோ ஒரு பொருளை நம்மக்கிட்ட தேங்காய் கேட்குறாங்களா, 10 ரூபாய்க்கு தேங்காய் கொடுக்குறோம். இப்போ நீங்களே தேங்காய் வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் தேங்காயை நீங்கள் விற்பனை பண்ணுற காட்டிலும் நீங்களே என்ன படுத்தணும்னா சந்தைப்படுத்தணும். ஏன்னா ஒரு வியாபாரி எக்காரணத்தை கொண்டு என்ன பண்ண மாட்டார், லாஸ் ஆக மாட்டார். ஒரு வியாபாரி எக்காரணத்தை கொண்டு என்ன பண்ண மாட்டாங்க, நஷ்டப்பட வாய்ப்பே கிடையாது. நஷ்டப்படுவாங்களா? நஷ்டப்பட மாட்டாங்க. ஒரு விவசாயி தான் என்ன பண்ணுவார்னா கண்டிப்பாக நஷ்டப்படுவாங்க. அப்போ விவசாயி வியாபாரியாக மாறும்போது என்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்மளால் நல்லா வந்து விற்பனை செய்ய முடியும், எல்லா பொருளையும் விற்பனை.